பார்க்க ஏதோ காய்ந்த மரத்துண்டுகள் போல தெரியும் இந்த பொருள் 50% இந்திய காடுகளை ஆக்கிரமித்திருக்கும் ஒரு கொடிய களைச்செடி என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் தமிழ்நாட்டில் இனி இந்த களைச்செடி பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக lantana எனப்படும் இந்த களைச்செடியை அடுப்புக்கரியாக மாற்றி விற்பனை செய்து வருகின்றனர் சத்தியமங்கலம் பழங்குடியினர்.
என் பேர் சிறுவடிவேல். நான் TAMS கம்பெனியுடைய சிஇஓவாக இருக்கேன். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, lantana camara அப்படிங்கிற ஒரு அந்நிய தாவரம் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. அது ஃபாரஸ்ட்டே அழிச்சிட்ருக்கு. அதை வந்து நாங்கள் ட்ரைபல் மக்களை வச்சு ரிமூவ் பண்ணி அதை பவுட்ரு பண்ணி பிரிக்கெட்டாக இது பண்ணுறோம். இப்போது அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் மக்களுக்கு ஒரு லைவ்லிஹுட் கிரியேட் ஆகுது. முதல்ல வந்து நாங்கள் பர்னிச்சர் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பர்னிச்சர் மூலியமாக நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுக்க முடியாதுங்கிறதுனால அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது தான் இதை வந்து ஒரு எரிபொருளாக மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாண்டனாவை ரிமூவ் பண்ணி அதை வந்து செக் பண்ணும்போது நிலக்கரிக்குள்ளே கலோரி இருக்குது. இப்போ அந்த கலோரி பார்த்தீங்கன்னா நான் லாண்டனாவில் 4200 கலோரி இருக்குது. ஆல்ரெடி நிலக்கரிக்கும் பிரிக்கெட்டுக்கும் லாண்டனாவுக்கும் சேம் கலோரியே இருக்கிறதுனால டீ ஃபேக்ட்ரி, பாய்லர் இண்டஸ்ட்ரி இதுக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
கடந்த 6 மாதங்களாக காடுகளிலிருந்து 200 டன் அளவுக்கு lantana செடிகளை இவர்கள் அழித்து அவற்றை அடுப்புக்கரியாக மாற்றியுள்ளனர். தொடர்ச்சியாக lantana அகற்றப்படுவதால் காடுகளில் உள்ளூர் தாவரங்கள் வளர்வதும் அதிகரித்திருக்கிறது. இந்த லாண்டனாவை காட்டில் சேகரிப்பது தொடங்கி அதை அடுப்புக்கரியாக மாற்றுவது வரை அனைத்து வேலைகளிலும் பழங்குடியின மக்களே ஈடுபடுகின்றனர்.
கலெக்ஷன் இப்போ இது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து ட்ரைபல் மக்கள் உள்ளே போவாங்க. அங்கே உள்ளே போய் வந்து என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த லாண்டனை ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு மிஷினரி வச்சுருக்கோம், விஞ்சுன்னு சொல்லிட்டு. அந்த விஞ்சை வந்து பெல்ட்டு கட்டி ரிமூவ் பண்ணுவோம். இல்லை வண்டி போகாத இடத்துல வந்து மக்களை வச்சு மேனுவலாகவும் கட் பண்ணி எடுத்து ரிமூவ் பண்ணுவோம். அதை ரிமூவ் பண்ணி அங்கேயே வந்து செட்டிங் பண்ணுறதுக்கு மிஷினரி இருக்குது. அப்போது அங்கேயே அந்த லாண்டனை ரிமூவ் பண்ணி செட்டிங் பண்ணி அதை வந்து ஒரு ட்ரக்குக்கு போட்டு ட்ரக்கிலேருந்து நம்ம ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து பல்வரைசர் பண்ணி பிரிக்கெட்டாக கன்வெர்ட் பண்ணிவிடுவோம்.
பெரிய அளவில் வேலைவாய்ப்பில்லாமல் சொற்ப வருமானத்தில் உழன்று கொண்டிருந்த சத்தியமங்கலம் பழங்குடியினரின் வாழ்வில் இந்த lantana அடுப்புக்கரி ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்கிறது.
எங்களுக்கு பெருசாக வேலை வாய்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. டெய்லியும் தோட்ட வேலைக்கு தான் போயிட்டுருந்தோம். இப்போ அந்த வேலைக்கு கூட இல்லை. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான். ஒரு நாளைக்கு 250 ரூபா அவ்வளோதான். அப்புறம்லாம் சும்மா வீட்டில் தான் இருந்தோம். இந்த லண்டன் குச்சி வந்ததுலேருந்து ரெகுலராக வேலை இருக்குது. டெய்லியும் போகிறோம். நானும் என் வீட்டுக்காரரும் 2 பேரும் வேலை செய்கிறோம். ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பளம் போடுறாங்க. 2 பேரும் வேலைக்கு போகிறோம். இப்போ கொஞ்சம் குடும்பம் பரவாயில்ல.
எடுத்து போடணும். நிமிஷம் அந்த 300 ரூபாய் பயணிச்சுட்டு இருக்கும். அந்த பயனாளியெல்லாம் வந்துட்டு அது யார் இருக்க போகிறாங்கன்னா நாம தான் இருக்க போகிறோம். அதனால நீங்கள் இருக்கிறாங்க.
எங்களை மாதிரி அடுத்த தலைமுறை வந்து இந்த lantana தொழில் பண்ணலாம், அப்புறம் வேறு வேறு தொழில் முனைவர் ஆகிறதுக்கு வந்து நாங்கள் வந்து வழிவகை செஞ்சிட்ருக்கோம். இப்போது இந்த மாதிரி நிறைய கம்பெனி, ட்ரைபிள் கம்பெனி உருவாக்கணும் அப்படிங்கிறது, அடுத்த தலைமுறைக்கு உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் நாங்கள் பயணிச்சுட்ருக்கோம்.